ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா ஃப்ரெண்டோட அண்ணாக்கு நலங்கு வைக்க தாங்க போகிறோம். ஃப்ரெண்டு நலங்கு வைக்க போகலாம் வான்ட்டு கூப்பிட்டேன். நானும் கிளம்பி போயாச்சுங்க. போகும்போதே சும்மா மேலே தாளத்தோட கல்யாண வீடு களை கட்டிச்சு. அங்கே நடந்த சில விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். போகும்போது மேலே சத்தம் காதை கிழிச்சுதுங்க. தட்டு வரிசையில் அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அண்ணன் கல்யாணம்னா தங்கச்சி இந்த மாதிரி தட்டு வரிசைலாம் வச்சு அண்ணனுக்கு நலங்கு வைப்பாங்க. இந்த மாதிரி பழக்கம் உங்கள் ஊரில் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே தட்டு வரிசையில் அடுக்கி வச்சிருந்த நம்மளுக்கு மோள சத்தம் தாங்க அப்படியே இழுச்சுது. அப்படியே அந்த பக்கம் போயிட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி மேலே தாளத்தோட நீங்களும் நலங்கு வச்சுருக்கீங்களா? கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நலங்கு வைக்க மாப்பிள்ளை ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம போய் வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நலங்குக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. குட்டீஸ்லாம் மேளத்துக்கு செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே மாப்பிள்ளை ரெடியாகி வந்ததும் நாங்கள் அப்படியே நலங்கு வச்சுட்டு கிளம்பலான்ட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டா சாப்பிட்டு தான் போகணுன்ட்டு இட்டுன்னு போயிட்டு சாப்பிட உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. போயிட்டு பிரிஞ்சு சப்பாத்தி இதெல்லாம் வச்சாங்க. அப்படியே சாப்பிட்டு பக்கத்துலேயே மேலே சத்தம் வேறு செம்மையாக இருந்தது. ஒரு வழியாக இன்றைக்கி nalangu function சூப்பராக முடிஞ்சுதுங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி பழக்கம் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.